மே வெந்தயக்கீரை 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 குழம்பு பொரியல். வெந்தயக்கீரை வெந்தயக்கீரை பொரியல் பண்ணலாம். நேரம் ஆகிட்டு இருக்குது, சீக்கிரமாக போடணும். வெந்தயக்கீரை பொரியலுக்கு வெங்காயம், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு. ஆ ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு. முழுசாக ஒரு வெங்காயம், அரை ஒரு அஞ்சு புள்ளி உள்ளி, அது வெள்ளாங்க பூண்டு ஒரு அஞ்சு பல். அவ்வளோதாங்க. இது வந்துக்கிட்டு இது இப்போ பூண்டு வெட்டுறோம். பூண்டு சின்ன சின்னதாக ஒரு ஆறு பல் வெட்டி டக் டக்குன்னு போட்டுருவாங்க.
ஒரு ஆறு ஏழு பல் புல் பூண்டு இருந்தால் நல்லா வெட்டிக்குங்க. பூண்டு தான் மெயின். அதுக்கு பூண்டு உள்ளி நல்லா வெட்டியாச்சு. இவனை போட போகிறோம். போட்டாச்சு. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் தான் போடணும். அதுக்கு முன்னாடியே போட்டிங்க ஆனால் காணாது போயிடும். நல்லா நல்லா கோல்டன் கலர். ஏன்னா இப்பயே அது கோல்டன் கலர். ஏன்னா இது கடுகு எண்ணெயில் நிற்கிறேன், கடுகு எண்ணெயில். அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த சைஸுக்கு நல்லா சின்ன சின்னதாக போட்டுங்க. ரொம்ப பெருசாக போட்டுனா சீக்கிரம் வேகாது. நேரம் இருந்துச்சுன்னா பெருசு பெருசாக போடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரம் வேகணும். இந்த மாதிரி ரெண்டு பெருசாக ரெண்டு ஒரு உருளைக்கிழங்கு மூணு பாட்டாக பிரிங்க. இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ மூணு பாட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெங்காயம் பூண்டு நல்லா செம்மையாக வெந்துருச்சு. கோல்டன் கலர் தெரியுதா? இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து போகணும்.
அடுத்த நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு எண்ணெயில் செஞ்சால் செம்ம டேஸ்ட் இருக்கும். தேங்காய் எண்ணெயும் கடுகு எண்ணெயும் ஒரே மாதிரி கேட்டகிரி தான். ஏன்னா அது கலர் வேறு மாதிரி இருக்கும். இந்த ரீஃபண்ட் ஆயில் அந்த ஆயில் இந்த ஆயிலெலாம் யூஸ் பயன்படுத்துறது ரொம்ப சரீரத்துக்கு கேடு தான். இது பரவாயில்ல. அது குளிர் பிரதேசத்தில் இந்த கடுகு எண்ணெய் அதிகம் யூஸ் ஆகும். டெல்லியில் குளிர் வந்துருச்சு, தொப்பி போட வேண்டியதாகிடுச்சு. எப்போ பார்த்தாலும் டீ குடிக்கிறதா சுடு தண்ணி. அடுத்து நாம் முக்கியமானது இவனை வெட்ட போகிறோம், வெந்தயக்கீரை. இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு வட இந்தியாவில் வெந்தயக்கீரை. அதுவும் மகாராஷ்டிரா, பஞ்சாப், இங்கே ரொம்ப அதிகம் இந்த கீரை தான் அதிகம் விளையும். நதிக்கரை ஓரமாக விளையக்கூடியது. இந்த யமுனா நதி ஆறு ஆற்றங்கரை ஓரமாக சதுப்பு நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே தான் அந்த கீரை வகைகள்லாம் போடுவாங்க. நம்ம ஊரில் தான் எத்தனாயிரம் வகை கீரை இருக்குது, இருபத்தஞ்சி வகையான கீரை இருக்குது நமக்கு தெரிஞ்சு. இங்கே தெரிஞ்சு ஒரு நாலு கீரை தான் இருக்குது.
இப்படி வெந்தயக்கீரை இது மாதிரி பிடிச்சிக்கிங்க. இது தண்டோடு இருக்கணும். இந்த தண்டு இவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும். கீழே வேறு பகுதி மட்டும் கொஞ்சோண்டு விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே அலசி வெட்டிக்கிங்க. தண்டில் தான் எல்லாமே வேலையே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். பொடிசாக இருக்கணும். இப்போ இவங்க போட்டாங்க. இது முட்டை விட்றானுங்க. இந்த வெந்தயக்கீரையை அதில் போடணும். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக போட்டுங்க, இதே போதும். ஒரு டீஸ்பூன் உப்பு. நீ டைம் ஆயிடுச்சு. நீ சரிஞ்சது இப்போ என்ன செஞ்சு வச்சுட்டு ஒரு நல்லா இருக்குன்னு சொல்ல பாருங்க. வெந்தயக்கீரை போட்டாச்சு. அடுத்தது மஞ்சத்தூள், மிளகா பொடி, இவ்வளோதான்.
எல்லாம் கீரையும் போட்டாச்சு. நல்லா காய்ச்சி விடணும். வேகட்டும். உலகத்தமிழ் மக்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாருங்க, கீரை வந்துக்கிட்டு இருக்கு. இதுலயே நல்லா வணங்கணும். இதில் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கணும். கரம் மசாலா, காஷ்மீர் மிர்ச்சி பவுடர், அதாவது சில்லி பவுடர். இது எவ்வளோ தான் இது வேலை. கொஞ்சம் மல்லித்தூள் முடிஞ்சிடுச்சு. இது வேறு எந்த மசாலா தேவையில்ல. இந்த மூணு பொருளே போதும். நல்லா வேக விடுங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்துச்சு, எல்லாம் காணாத போயிட்டாங்கல்ல. உருளைக்கிழங்கு வந்தால் வெந்துடுவாங்க. இப்படியே நல்லா வேகட்டும், சாஃப்டாகிடும், லைட்டாக ட்ரை ஆகும். ஏற்கனவே உப்பு போட்டுருக்கிறதுனால கடைசியாக உப்பு செக் பண்ணி போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க மக்களே. இது பெரிய கம்ப சுற்றுற வேலையா? ரொட்டி நானே என் ஒய்ஃப் வந்து செய்வாங்க, என் வேலை முடிஞ்சு போச்சு. ஓகே மக்களே, ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி கீரைலாம் காலையில் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது, முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லாம் அந்த கெட்ட நீர்லாம் வெளியேற்றும் இந்த வெந்தய கீரை, வெந்தய விதை, இதெல்லாம் ரொம்ப சரீரத்துக்கு நல்லது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் மாதிரி சாதனை சரவணா. வணக்கம்.